தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கிறது அப்படிங்கிறது உண்மையா? Annamalai யால் தமிழ்நாட்டில் பாஜக வீழ்ந்துருச்சு அப்படின்னு பாஜக தலைமை நினைக்கிறதுனால அவர் பேர் அமைச்சரவை பட்டியலில் இல்லையா?
Annamalai யால் பாஜக வளர்ந்துருக்குங்கிறது உண்மை. ஆனால் Annamalai யினால தான் பாஜக வந்து ஒரு தொகுதியோட வெற்றி பெற முடியவில்லைங்கிறதும் உண்மை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
2025 வரைக்கும் Annamalai யை தொடர வைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து Annamalai இல்லாமல் இந்த கூட்டணிக்கு இணங்கி நிற்க இன்னொருத்தர் வந்து தலைவராக.
நான் இருக்கும் வர கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. எடப்பாடியும் இல்லைன்னு சொல்கிறாரு. ரெண்டு பக்கமும் கதவை வந்து மூடி தானே வச்சிருக்காங்க.
அப்போ கதவு திறக்கணும்னா ரெண்டு பேருமே வந்து அனுப்பி விட்டுறணும். எடப்பாடியை வெளியேற்றுறதுக்கான முயற்சிகள் வந்து பாஜகவே மேற்கொள்ளும்.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்றுந்தா 30லேருந்து 35 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வந்து வேலுமணி சொல்கிறாரு.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலுமே திமுகவை தோற்கடிப்பதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது.
நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிடலை. ஆனால் தமிழிசை வந்து ஆளுநராக இருந்து இந்த தேர்தலுக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே போட்டியிட்டாங்க. அமைச்சரவை பட்டியலில் அவங்களோட பேர் இல்லை.
ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொல்லி சொல்லி காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து நாகேஷுடைய மாமனார் சொல்லுவார், ஏன்பா என் பொண்ணை வச்சு சினிமா எடுக்கிறேன் சினிமா எடுக்கிறேன்னு சொன்னியே, இது வரைக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்தியான்னு சொல்லி கேட்பார். அது மாதிரி RahulGandhi சொன்ன மாதிரி இது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு அவர் சொன்னது ரொம்ப உண்மை. இந்த Nitish kumar மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு வந்து இந்த போராட்டத்தில் வந்து பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. என்ன?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேகானந்தன். வணக்கம்.
வணக்கம் சார். Modi யினுடைய புதிய அமைச்சரவை, மூன்றாவது அமைச்சரவை பதவியேற்றிருக்காங்க. முதல் முறையாக ஒரு கூட்டணி, Modi யினுடைய முதல் கூட்டணி ஆட்சியாகவும் இது இருக்குது. கடந்த 2 முறை பல விமர்சனங்கள் Modi யினுடைய ஆட்சி மீது, அமைச்சரவை மீது வைக்கப்பட்டது. குறிப்பாக பிற்படுத்தப்பட்டவங்க, பட்டியலினத்தவர்களுக்கான ரெப்ரசன்டேஷன் அதில் இல்லை, குறைவாக இருந்தது அப்படிங்கிற விமர்சனங்கள் நிறைய முறை வைக்கப்பட்டுச்சு. இந்த மூன்றாவது அமைச்சரவை எப்படி வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள் சார், உங்கள் பார்வையை.
இல்லை, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்ததுனால அந்த குற்றச்சாட்டை மறுதளிக்கிற விதத்தில் அவங்க வந்து இத்தனை பேர் ஓபிசி இருக்காங்க, இத்தனை பேர் எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய இதில் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிலாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அழுத்தம் திருத்தம் அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா RahulGandhi வந்து அந்த ஓபிசி பிரச்சனையை கிளப்புனதுக்கப்புறம் whether somebody likes it or not, the OBC politics has come to the centre stage அப்படிங்கிறது வந்து உண்மை. ஏன்னா எழுப்பப்பட்ட சில கேள்விகள் வந்து நியாயமான கேள்விகள் அப்படிங்கிறதுனால.
இப்போ ஓபிசிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேலைவாய்ப்பு எல்லாமே 27 விழுக்காடு இருக்குது. அது காரணம் என்னென்னா, அந்நேரம் வந்து ஏற்கனவே வந்து எஸ்சி எஸ்டிக்கு 15%-ம் 7.5%-ம் இருந்தது. ஏன் 15% 7.5%னா, அந்நேரம் பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் எஸ்சியுடைய பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் 15% இருந்தது, எஸ்டியுடைய பாப்புலேஷன் வந்து 7.5% இருந்தது. அதனால் வேலைவாய்ப்பு வந்து பாப்புலேஷன் பெர்சன்டேஜுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி 15% 7.5% வச்சாங்க. அப்படின்னு சொல்லி பார்த்தா 1911லேயோ 31லேயோ நடத்தின கடைசி சென்ஸ், அதாவது ஓபிசி பாப்புலேஷனை வெளிப்படையாக சொன்னது அந்த 1911லேயோ 31லேயோ நடத்தின கடைசி சென்சஸ் தான். அதுபடி ஓபிசி வந்து 52 விழுக்காடு இருந்தாங்க. அவங்களுக்கு 52 விழுக்காடு கொடுக்கறதுனா அப்போ மொத்தம் 22 52 சேர்ந்து ஏறக்குறைய 75 விழுக்காடு வந்துடும். அப்போ அப்படி இல்லாமல் வந்து மெரிட்டுக்குன்னு சொல்லிட்டு இருக்குது 50%க்கு கீழே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அவங்க வந்து 27% சொல்லி வரையறை வைத்தாங்க. இந்த வரையறை வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் திரு நரேந்திர Modi வந்து 10 விழுக்காடு வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வைக்கும்போது அதை உயர்ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டார். அவர் சொன்ன காரணம் என்னென்னா, ஏற்கனவே ஓபிசிக்கு இருக்குது, எஸ்சி எஸ்டிக்கு இருக்குது, அதனால் இது இவங்களுக்கு மட்டும்தான் சொன்னார். ஆனால் அதில் கேள்வி என்ன எழுதுனா, அப்போ மற்ற கம்யூனிட்டியில் வந்து அந்த மாதிரியான ஏழைகள் இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுது. இன்னொரு கேள்வி என்ன எழுதுனா, நீங்கள் 50 விழுக்காடு வந்து ரிசர்வேஷன் ஒரு சீலிங் வச்சுருந்தீங்க. அந்த 50 விழுக்காடுங்கிறது ஏற்கனவே வந்து இரலவெண்ட்டாக போயிடுச்சு. நீங்கள் இந்த 10% கொண்டு வந்ததுனால இன்றைக்கி 59.5 ஏறக்குறைய 60 விழுக்காடு வந்துருச்சு. அப்புறம் இதுக்கு வந்து உயர்ஜாதிக்காரர்கள்னு கருதப்படுகிறவர்கள் வந்து இந்தியாவுடைய மொத்த பாப்புலேஷனில் வந்து 10 விழுக்காடுலேருந்து 15 விழுக்காடு வரைக்கும் சொல்கிறாங்க. அது சென்சஸ் ஃபிகர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். பல பேர் சொல்கிறது வந்து 12 விழுக்காடுக்கு மேலே இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ 15 விழுக்காடுன்னு வச்சுக்குவோம். 15 விழுக்காடு கொண்ட மக்கள் தொகைக்கு வந்து நீங்கள் 10 விழுக்காடு ரிசர்வேஷன் வச்சிங்கன்னா 52 விழுக்காடு கொண்ட மக்கள் தொகைக்கு வந்து நீங்கள் வந்து குறைஞ்சது வந்து 37 விழுக்காடு வந்து வைக்கணும். ஆனால் 25 தானே இருக்குது, 27 தானே இருக்குது. இந்த கேள்வி வந்து எழும். 51ங்கிறது வந்து 52ங்கிறது வந்து ஏறக்குறைய 18ன்னு சொல்லி வச்சா உங்களுக்கு வந்து 36 விழுக்காடு கூட அவங்க வந்து கேட்க முடியும். இப்போ இது நியாயமான கேள்வியாக போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மெரிட்டுக்கு நீங்கள் இவ்வளோ கொடுக்கணும்னு சொன்ன பொழுதெல்லாம் அதை யாரும் எதிர்க்கலை. ஆனால் கூட ஒரு 10 விழுக்காடு கொடுத்து அதையும் வந்து அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொன்ன உடனே அப்போ ஓபிசி வந்து எங்களுடைய பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் கொடுங்கன்னு கேட்குறதும், எஸ்சி வந்து இன்றைக்கி வந்து ஏறக்குறைய 18% இருக்காங்க கடைசி சென்சஸில். அப்போ அவங்க 15லேருந்து எங்களுக்கு 18ஆக கூட்டுங்கன்னு கேட்குறதும், அதே மாதிரி எஸ்டி வந்து 7.5 இருக்கவங்க அவங்க இப்போ நீங்கள் 8%க்கு மேலே இருக்காங்க, அவங்க தங்களுக்கு இன்னும் உயர்த்தி கேட்கணும். எல்லாமே வந்து ஒரு நியாயமானதாக போயிடுச்சு.
இதை வந்து RahulGandhi வந்து ரொம்ப அழுத்தம் திரும்ப பேச ஆரம்பிச்சோம். நீங்கள் வந்து ஓபிசிக்கு எதிரானவர்கள், மொத்தமே ஓபிசியிலேருந்து மூணே மூணு பேர் தான் இந்திய அரசுடைய செயலாளர்களாக இருக்காங்க, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்க வெளிப்படையாக தங்களை வந்து ஓபிசிக்கு எதிரானவர்களேன்னு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு.
Modi யின் அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வந்திருக்கா?
அணுகுமுறையில் மாற்றம் வந்தது, அடிப்படை கொள்கையில் மாற்றம் வந்ததா நான் நினைக்கல. ஆனால் அணுகுமுறையில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. அதைத்தான் இவங்க இத்தனை பேர் ஓபிசி, இத்தனை பேர் எஸ்சி, இத்தனை பேர் எஸ்டிலாம் சொல்லி காட்டுறது அதைத்தான் காமிக்குதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டில் பாஜக இந்த தேர்தலில் வளர்ந்துருச்சு அப்படின்னு பிரதமர் Modi யே அவருடைய உரையில் பேசினார். தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய Annamalai அவருக்கு வந்து இந்த அமைச்சரவையில் இடம்பெறும், அவருடைய பேர் இடம்பெறும் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவருடைய பெயர் அமைச்சரவை பட்டியலில் இடம்பெறல. எல்முருகன் பெயர் இடம்பெற்றிருக்கு தமிழ்நாட்டிலேருந்து. ஒருவேளை தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு Modi நம்பினது உண்மையாக இருந்திருந்தால் Annamalai பெயர் இடம்பெற்றிருக்கலாம். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையா, இல்லை Annamalai யால் தமிழ்நாட்டில் பாஜக வீழ்ந்துருச்சு அப்படின்னு பாஜக தலைமை நினைக்கிறதுனால அவர் பேர் அமைச்சரவை பட்டியலில் இல்லையா?
இல்லை, Annamalai யால் பாஜக வளர்ந்துருக்குங்கிறதும் உண்மை. ஆனால் Annamalai யினால தான் பாஜக வந்து ஒரு தொகுதியோட வெற்றி பெற முடியவில்லைங்கிறதும் உண்மை. ஏன்னா அவர் வந்து தனியாக நாங்கள் நிற்போம், அதிமுக கூட இணைய மாட்டோம்னு சொல்லி அவர் பேசின பேச்சுக்கள் காரணமாக தான் அதிமுக உள்ள கூட்டு வந்து முறிஞ்சது. அந்நேரம் அவர் சொன்னது, நம்ம வந்து we are riding on somebody else's back, இன்னொருத்தர் முதுகு மேலே சவாரி செய்கிறோம்னு சொல்லி நம்மளை பற்றி நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சார். இப்போது Annamalai யுடைய கொள்கைகள், அவருடைய அப்ரோச் இதெல்லாம் பற்றி எனக்கு ஆயிரக்கணக்கான விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் Annamalai வந்ததுக்கப்புறம் தான் பாஜக வந்து கிராம அளவில் வரைக்கும் போய் சேர்ந்ததுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு 10 பேர் 15 பேர் வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய கொடியை தூக்கிட்டு போகிறாங்கன்னா அதில் வந்து Annamalai யுடைய பங்கு பெரிய பங்காக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதற்கான வழிமுறைகள் பற்றி எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த வழிமுறைகள் நல்லவை அல்ல அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் கட்சியை வளர்த்துருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. இப்போ இவங்களுக்கு வந்து ஏறக்குறைய 11%க்கு மேலே ஓட்டு கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 11% வந்து பிஎம்கே உடைய பங்கீடு இருந்து நிச்சயமாக இருந்து பங்களிப்பு நிச்சயமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதிமுகவுடைய பங்களிப்பு இல்லாமலே இவங்க எந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏன் இப்போ வந்து Annamalai க்கு வந்து ரிவார்டு ஒன்றும் கொடுக்கலன்னு. ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். இப்போ ஓட்டிங் பேட்டர்ன் பார்த்ததுக்கப்புறம் பாஜக, அவர் அமித்ஷா முதலே சொன்னார், கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்நேரமும் அவர் வந்து கூட்டணிக்கு எப்படியாவது இவங்க வந்துருவாங்க அதிமுக நினைச்சார். ஏபிஎஸ் இந்த கூட்டணியை எதிர்த்து இல்லை, மனநிலையில் இல்லை, ஆனால் தொண்டர்கள் அவரை இழுத்து சென்று விட்டார்கள் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா Annamalai பேசின பேச்சுக்கள்லாம் வந்து ஜெயலலிதாவையும் தாக்குனார், எல்லாரையும் தாக்குனால அவங்களுக்கு வந்து ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையை தான் சொன்னார். ஆனால் அது பிடிக்கலை, கேட்டவங்களுக்கு பிடிக்கலை. அதனால வந்து விலகிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய இவங்க நிலைமை எப்படி இருக்கும்னா, மனோபாவம் எப்படி இருக்கும்னா, நாங்கள் வலிமையானவர்கள்னு உங்கள்கிட்ட காமிச்சிட்டோம், நாங்கள் ஏதோ உங்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு வரல, எங்களால் தான் நீங்கள், உங்களால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமை இல்லை, எங்களாலேயும் நீங்கள் ஜெயிக்க முடியும், நாங்கள் உங்களோட இல்லைங்கிறனால தான் இத்தனை தொகுதியை நீங்கள் இழந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய வலிமையை காட்டிட்டு அதுக்கப்புறம் அதிமுக கூட சேரணும்னு நினைக்கலாம். அப்படி நினைக்கும் போது அதிமுக வந்து எல்லாருமே வந்து சசிகலா, தினகரன், இவர் ஓபிஎஸ் எல்லாருமே சேர்ந்து பழைய அதிமுக வந்து ஒருங்கிணைந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். அப்படி நினச்சாங்கன்னா இபிஎஸ்க்கு வந்து பதவிக்கு கொஞ்சம் ஆபத்து இருக்குது. ஏன்னா இபிஎஸ் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கார், அல்லது இபிஎஸ் விட்டு கொடுக்கணும், இப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும். அதனால் அவங்க திட்டம் என்னென்னா அதுக்கப்புறம் வந்து 2026 தான் அடுத்த டார்கெட்டு. அதனால் நான் நினைக்கிறேன் 2025 வரைக்கும் Annamalai யை தொடர வைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து Annamalai இல்லாமல் இந்த கூட்டணிக்கு இணங்கி நிற்கிற இன்னொருத்தர் வந்து தலைவராக வைக்கலாம். அந்த நேரத்தில் Annamalai க்கு வந்து ஏதாவது ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அமைச்சராக இருக்கிறது வந்து கடினம் இல்லை. Annamalai க்கு வந்து அவங்க வந்து கோபமாக இருக்காங்கன்னு நான் நினைக்கல. Annamalai வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்கு உதவியாக இருந்தார் அப்படிங்கிற அளவில் தான் இருக்காங்க. ஆனால் என்றைக்கு அதிமுகவோட உறவை இன்னும் இறுக்கமாக வளர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து அதிமுகவுக்கு இணக்கமான ஒரு தலைவர் கொண்டு, ஒரு காலத்தில் வந்து எம்ஜிஆர் கூட ஏடிஎம்கே கூட காங்கிரஸ் வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கணும்னு சொல்லி இந்திரா காந்தி நினச்ச போது தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவரே வந்து எம்ஜிஆர்டி ஒரு வார்த்தை கேட்டு தான் நியமிச்சார். ஈவிகே சம்பத் அப்படி தான் வந்தார்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நேற்று முன்தினம் எடப்பாடி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லியிருந்தார், நான் ஏடிஎம்கேவுடைய வாக்கு சதவீதம் குறையல, போன முறை வாங்கினதை விட 1% நாங்கள் அதிகமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அவர்கிட்ட பாஜகவோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் பழைய வீடியோவை எடுத்து காமிச்சு 2024லையும் 26லையும் வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அந்த அந்த உறுதி எடப்பாடி அவர்கள்ட்ட இருக்குது. இது பாஜக மறுபடியும் அதிமுகவோட சேரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்களா? ஆனால் Annamalai இன்னொரு பக்கம் வந்து நான் இருக்கும் வர கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு, எடப்பாடியும் இல்லைன்னு சொல்கிறாரு. ரெண்டு பக்கமும் கதவை வந்து மூடி தானே வச்சுருக்காங்க சார்.
அப்போ கதவு திறக்கணும்னா ரெண்டு பேருமே வந்து அனுப்பி விட்டுறணும். அதான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, எடப்பாடியை வந்து ரிமூவ் இப்படியே மனநிலையில் இருந்தார்னா எடப்பாடியை வெளியேற்றுறதுக்கான முயற்சிகள் வந்து பாஜகவே மேற்கொள்ளும். ஆனால் Annamalai வந்து அவங்க வந்து வெளியேற்ற மாட்டாங்க. கௌரவமான ஒரு பதவி கொடுத்து அவரை இந்த பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு அனுப்பி விட்டுருவாங்க. Annamalai has played a role that was expected. அவங்களுக்கு தேவையான ஒரு காரியத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு தான் மேலே பார்ப்பாங்க. பிரதம மந்திரி முக்கியமாக தான் பார்ப்பார் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்றுந்தா 30லேருந்து 35 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வந்து வேலுமணி சொல்கிறாரு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, பிஜேபி ஓட்டு அதிமுக ஓட்டு ரெண்டையும் கூட்டி பார்த்தா நமக்கு இத்தனை, அதுலேயும் 35 வரல, ரெண்டையும் கூட்டி பார்த்தா நமக்கு அதிகமான சீட்டு வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வாக்காளர்களுடைய மனநிலை வந்து அப்படி கிடையாது. இப்போ இந்த ரெண்டுலேயுமே வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலை உள்ளவர்களோ அல்லது நடுநிலைமை உள்ளவர்களோ வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நினச்சா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த கூட்டணியை எதிர்க்காதவங்க, இது ஆதரிக்காதவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்ட அத்தனை பேர் இவங்களுக்கே ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு எந்த உறுதியும் கிடையாது. ஒரு 10 சீட் வந்திருக்கலாம், 12 சீட் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து உண்மைதான், அதில் சந்தேகமே கிடையாது.
ஆனால் 35 சீட்டு வந்திருக்கும் அப்படின்லாம் நான் நம்பலை.
சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் பார்க்கும்போது 220 சீட்டுகளுக்கு மேலே திமுக வந்திருக்கு. சட்டமன்ற அடிப்படையில் பார்த்தா கூட பாஜக வந்து அவங்களால ஒரு இடத்த கூட அவங்களால சட்டமன்ற ரீதியில் முன்னிலை பெற முடியல. இந்த முடிவு அடிப்படையில் பாஜகவுக்கு பின்னடைவா இல்லை வளர்ச்சியா சார்?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. அதாவது 221 இதில் அவங்க முன்னால் நிற்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த 221ல் திமுக வாக்குகள் வந்து முதல் நிலையில் இருக்குது. ஆனால் திமுக வாக்குகள் வந்து மற்ற எல்லா வாக்கையும் விட முதல் நிலையில் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஆனால் அதனால் திமுகவும் வந்து இன்னும் கடுமையாக 2026க்கு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப இது ரெண்டு பேருக்குமே எளிது கிடையாது. இப்போ இவங்களும் உடனடியாக வந்து நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு சொல்கிறதுனா அது அவ்வளோ எளிதான ஒரு விளையாட்டு கிடையாது. திமுகவுக்குன்னு சொல்லிட்டு உள்ள வாக்கு வங்கி வந்து இன்னும் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த முதல்வர் வந்து சில திட்டங்கள், இவர் சொல்கிற திட்டங்கள் வந்து யாருமே எதிர்பார்க்காத திட்டங்கள். இந்த இவங்களுக்கு மாணவர் அரசு பள்ளிக்கூடத்தில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்படும் ஒரு திட்டத்தை அனுபவிச்சார். டேக் it from me, இன்னும் 15 வருஷம் கழிச்சு இதனால் எப்படிப்பட்ட பாசிட்டிவ் சோஷியல் சேஞ்சஸ் வந்ததுங்கிறது வந்து பொருளாதார நிபுணர்கள் ஆராயும் போது தாராளமாக சொல்லுவாங்க, நிச்சயமாக சொல்லுவாங்க. அதனால வந்து ஏழை எளிய குடும்பங்கள்லேருந்து இந்த பிள்ளைங்கள் வந்து மிக பிரகாசமான இடத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் உயர்ந்திருக்கின்றனங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா இது ரெண்டு விதமாக உதவுச்சு. அந்த காலை நேரத்தில் டிஃபன் பண்ணி போடுறதுங்கிறது வந்து அந்த ஏழை குடும்பங்களில் பல பேர் பெண்கள் வந்து தாய்மார்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க, அவங்களுக்கு அந்த வேலை சுமை பெருமளவில் குறைஞ்சது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாணவர்கள் இங்கே வந்து சாப்பிட்ற ஆரோக்கியமான சாப்பாடு, இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், அவங்களுடைய இதை பார்த்தீங்கன்னா உணவு முறையை பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வகைகள் இது மாதிரி கொடுத்துருக்கலாம் வந்து இப்போ இந்த டயட் ரொம்ப டயட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக வெயிட் போட்டோம்னா போய் நிற்கும் போது அப்போலோலையும் மற்ற இடத்துலையும் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரியான ஈக்குவல் டயட், நல்ல டயட் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து இது ரொம்ப நல்ல திட்டம். நான் முதல்வன் கொண்டு வந்தார். இதில் பள்ளிக்கூடத்தில் முடித்த உடனே பெண்களுக்கு வந்து கல்லூரி இது கல்வி வந்து இலவசமாக இருக்கும், 1000 ரூபா உதவித்தொகை கொடுக்கப்படும் சொல்லி சொன்னார். உரிமை தொகையை 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஆட்சிக்கு வந்து எதிரான சில குழுமங்கள் இருக்கும், ஆதரவான சில குழுமங்கள் இருக்கும். இந்த ஆதரவான குழுமங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்த எதிர்ப்பாளர்கள் வந்து என்னமே செய்ய முடியாது. இப்போ மத்திய பிரதேசில் வந்து பிஜேபிக்கு ஆதரவான குழுமங்களுடைய எண்ணிக்கை இவ்வளவு அதிகமாக இருக்கிறதுனால தான் தொடர்ந்து அவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும் திமுக. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலுமே திமுகவை தோற்கடிப்பதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Modi யுடைய அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விமர்சனம் சமூக வலைதளங்களில் வைக்கப்படுது. அது என்னென்னா, நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிடலை. அவங்க வந்து ஒரு முறை கூட தேர்தலில் போட்டியிட்டதில்லை. ஆனால் அவங்க பாதுகாப்பு அமைச்சராக இருந்திருக்காங்க, நிதி அமைச்சராக இருந்திருக்காங்க. மீண்டும் அவங்களுக்கு ஒரு அமைச்சரவையில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட போகுது.
ஆனால் தமிழிசை வந்து ஆளுநராக இருந்து இந்த தேர்தலுக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே போட்டிட்டாங்க. அவங்களுக்கு அமைச்சரவை பேர் பட்டியலில் அவங்களோட பேர் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்லை.
இல்லை, இதை நான் சரியான விமர்சனமாக எடுத்துக்கல. அதாவது தேர்தலில் போட்டியிடாமல் மன்மோகன் சிங்கே வந்து 2 தரம் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். தேர்தலில் போட்டி MC சாக்லான்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். அவர்கிட்ட வந்து நேரு வேண்டி கேட்டுக்கிட்டாரு, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் அரசியலுக்கு வரணும், எங்களுக்கு தேவைன்னு சொன்னோன்னா அவர் சரின்னு ஒத்துக்கிட்டோம்னா ராஜ்யசபா மெம்பர் ஆகி அவர் கல்வி அமைச்சராக இருந்தார். இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. திருநாவுக்கரசர் வந்து இங்கே வந்து இன்னொரு மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்போ எல் முருகன் வந்து அது மாதிரி தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்போ எல் முருகனுக்கு பதவி கொடுத்துருக்காங்களே, அவர் தான் தேர்தலில் தைரியமாக போட்டி போட்டு தமிழிசை மாதிரி தைரியமாக போட்டி போட்டார், வெற்றி காணவில்லை. அதனால் அவருக்கு வந்து பதவி கொடுத்துருக்காங்க. நிர்மலா சீதாராமன் வந்து முதல்ல இருந்தே ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து இருந்து புதுசாக வந்து அவங்கள வந்து திடீர்னு சேர்க்கலை. அது தமிழிசை வெர்சஸ் நிர்மலா சீதாராமன் அப்படின்னு இதை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து பதவி வேணும்னு ஆசைப்படுற பல தலைவர்கள் இருக்காங்க. தமிழிசை இருக்காங்க, இவர் Annamalai இருக்கிறாரு, எல் முருகன் ஏற்கனவே இருந்தவர். ஒருவேளை அவங்களுடைய கால்குலேஷன் எப்படி இருந்திருக்கும்னா, வேறு யாருக்கு மந்திரி பதவி கொடுக்கறதுனாலும் ஒரு ராஜ்யசபா மெம்பர் பதவியும் சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கு, ஒரு அடிஷனலாக கொடுக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு ராஜ்யசபா மெம்பராக இருக்கிறதுனால இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பேச்சு அடிபடுது, இந்த அமைச்சரவை வந்து 2 வருடம் ப்ளஸ் 1.5 வருடம் ப்ளஸ் 1.5 வருடம்னு சொல்லி மாறுதல்கள் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இது அவங்களுடைய இன்டர்னல் அஃபேர். ஆனால் இது வந்து தமிழிசை வெர்சஸ் நிர்மலா சீதாராமன் நான் பார்க்கல. அது இப்படி பார்க்குறது வந்து இல்லாத பிரச்சனையை கலப்புறது நினைக்கிறேன்.
இப்போ Modi யுடைய அமைச்சரவையில் நிதிஷ்குமாருடைய கட்சி, சந்திரபாபு நாயுடுவின் கட்சி, இந்த ரெண்டு கட்சியினுடைய பங்கேற்பும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அவங்க இருவருமே ரொம்ப முக்கியமான சில இலாக்காக்களை கேட்டாங்க. அது அவங்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது தெரியல. Modi யின் பிடி இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கா, இல்லை Modi யோட கண்ட்ரோலில் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா சார்?
இப்போதைக்கு இவங்க இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது, மைனாரிட்டி ஆயிடுவாங்க. அதனால் இவங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து தான் இருக்கும். ஆனால் Modi யோ பிஜேபியோ நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்க இதில் நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத ஒரு இடத்துல ஆட்சியவே அமைச்சவங்க, சாதாரணமான ஆட்கள் இல்லை. அதனால் இங்கேயும் வந்து இவங்க மொத்தம் இவங்க வந்து 27 பேரும் என்னமோ இருக்காங்க. வேறு கட்சிகள்லேருந்து 27 பேர் இங்கே வந்துட்டாங்கன்னா, அல்லது இந்த கட்சியிலே தெலுங்கு தேசம் பார்ட்டியிலேருந்தே 2/3 இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா முந்தைய ராஜ்யசபாவில் அது மாதிரி மாறினாங்க, அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க, அந்நேரம் மாறினாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த மாதிரி வந்துட்டாங்கன்னா, அவங்க பிஜேபியோட சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் இவருடைய வாய்ஸ் வந்து குறைஞ்சி போகுது. இது அவங்களுக்கும் தெரியும், நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கும் தெரியும், இப்படிப்பட்ட சித்து விளையாட்டுகள் நடைபெற இயலும்னு சொல்லி. அதுக்காக தான் அவங்க சபாநாயகர் போஸ்ட் கேட்குறாங்க, எங்ககிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அந்த போராட்டம் எப்படி முடிய போகுதுன்னு சொல்லி பார்க்கணும். Modi யும் ஓய மாட்டார் தன்னுடைய முயற்சிகள். பிஜேபிக்கு என்று தனிப்பெரும்பான்மை வர வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் Modi மட்டும் இல்லை, என்டையர் பிஜேபி, அமித்ஷா உறுதுணையாக இருப்பார். இந்த மாதிரி இவரும் ஓய மாட்டார்.
இவங்களும் அதை புரிஞ்சிருக்காங்கிறதுனால அவ்வளோ லேசாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு தொடர் போராட்டமாக உள்ளுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்க போராட்டமாக தான் இருக்கும்.
இந்த அமைச்சரவையில் இஸ்லாமியர்கள் பெயர் ஒன்று கூட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. சிறுபான்மையராக மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க, கிறிஸ்துவர், சீக்கியர், ஜெயின்ஸ் இந்த மாதிரி சேர்த்து. ஆனால் இஸ்லாமியர் பெயர் ஒன்று கூட இல்லை.
அது வருத்தத்திற்குரியது தான். ஏன்னா ஏறக்குறைய 20 விழுக்காடு உள்ள ஒரு பெரிய குழுமத்துடைய ஒருத்தர் கூட இல்லை அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் சீக்கியர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹர்தீப் சிங் பூரி இருக்காருன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களாம் தங்களுடைய மத வெறி உள்ளவர்கள் கிடையாது. பாண்ட்ஸ் சிக் அப்படின்னா ரொம்ப பரந்த மனப்பான்மை உள்ளவங்க. இந்துக்கள்லேயே நிறைய பேர் அது மாதிரி இருக்காங்க. பிஜேபியிலேருந்து வந்தவங்க, டிடிபிலேருந்து வந்தவங்க, காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க, பல பேருக்கும் அந்த மாதிரியான ஒரு குறுகின மனப்பான்மை கிடையாது. அதனால் இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்தால் உடனடியாக குறுகின மனப்பான்மை உடையவராக இருக்காருன்னு சந்தேகிக்கிறதே தப்பு. அவங்களும் வந்து இந்தியர்கள் தான். இந்தியன் அப்படிங்கிற மனப்பான்மையோடு தான் அவங்க இருந்திருப்பாங்க. அதனால் நிச்சயம் கேண்டிடேட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கப்புறம் எப்படி மந்திரி பதவி கொடுப்பாங்க?
பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரசினுடைய அஜித் பவாரினுடைய பிரிவில் அந்த அவங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த ministry of state independent charge, அந்த மினிஸ்ட்ரியை அவங்க வேண்டாம்னு மறுத்திருக்காங்க. கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளை பாஜகவால் திருப்திப்படுத்த முடியலையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இதில் ரெண்டு பேருக்கும் தப்பாக நினைக்கல. அவங்க அதிகமான எம்பியை கொண்டு வரல. ஆனால் இவங்க பிரஃபுல் பட்டேலுக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பிரஃபுல் பட்டேல் ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர். அதனால் அது தனக்கு தாழ்வுன்னு அவர் நினைக்கிறதுலேயும் நியாயம் இருக்குது. அதனால் ரெண்டு பக்கமே அவங்கவுங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அதனால் இது ஒரு சின்ன சமம். நான் இதெல்லாம் ரொம்ப பெருசாக நினைக்கல. இன்றைக்கி அவங்க வெளியில் போனாலும் அதனால் இவங்களுக்கு என்ன ஆகும்? அதனால் வெளியில் போகக்கூடாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். வெளியில் போனால் நமக்கு என்ன ஆகுங்கிறது. ஏதோ ஒரு படத்தில் வந்து இவர் வந்து சொல்லுவார், சூர்யா வீட்டுக்கு பாம்பேக்கு வந்து இவர் போவார், வடிவேல் போவார். போன உடனே இவர் வடிவேலுக்கு இவர் ஒருத்தர் இருப்பார், அல்லக்கை ஒருத்தர் இருப்பார். உங்கள் சகலைக்கு நல்லா வசதியான இடத்துல ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே சூர்யா வந்தால் சரின்னு சொல்லிட்டு பால்கனி கொண்டு போவார். நல்லா காத்தோட்டமாக இருக்கு, இங்கே படுத்துக்கோம்பார். இங்கெல்லாம் மனுஷன் படுப்பானான்னு சொல்லி வடிவேல் கேட்பார். உடனே சூர்யா சொல்லுவார், சரி இப்போ டிக்கெட் வாங்கி வச்சுருக்கேன், நேரம் அப்போ திரும்பி ஊருக்கு போம்பார். உடனே வடிவேல் வந்து, சகல மனுஷன் படுப்பானான்னு கேட்டேன்னு ஒழிய நான் படுக்க மாட்டேன்னு சொன்னேனா அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டுருவார். அதே மாதிரி இந்த மாதிரி கேபினட் மினிஸ்டர் போஸ்ட்டு வேண்டான்னு சொன்னாங்கன்னா பிரஃபுல் பட்டேலுக்கு வேண்டாம்னு சொன்னோம், இதே வந்து எம்ஓஎஸ் போஸ்ட்டே வேண்டாம்னு சொன்னோமா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தருக்கு கொடுக்க வச்சு அவங்க ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்குவாங்க. இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக நான் பார்க்கல.
இப்போ Modi யினுடைய மெஜாரிட்டி இல்லாத கூட்டணி ஆட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடந்த 2 முறையை காட்டிலும் வலுவான எதிர்க்கட்சியினுடைய கூட்டணி பார்லிமெண்ட்டில் இருக்க போகுது. இந்த Modi யினுடைய மூன்றாவது ஆட்சி எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டுத்துக்கு மத்தியில் சார்?
நிர்பந்தத்தின் காரணமாக அவர்களுடைய சில அடிப்படை கொள்கைகளை உடனடியாக தீவிரப்படுத்த மாட்டாங்க. சிஏஏ இந்த மாதிரிலாம் உடனடியாக தீவிரப்படுத்த மாட்டாங்க. காஷ்மீருக்கு தனி மாநிலம் அந்தஸ்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மூலம் அவங்கள தன் பக்கம் திரும்பவும் கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த அஷூரன்ஸ் கொடுத்துருந்தாங்க, இப்போ இந்த அஷூரன்ஸை நிறைவேற்றிடலாம். அது மூலம் நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல பார்க்கலாம். ஆனால் இந்த தேர்தல் சமயத்தில் பிரதம மந்திரி பேசிய பேச்சுக்கள் பிஜேபியுடைய சுயரூபத்தை காட்டிடுச்சு. இவங்க எவ்வளவு கீழ்த்தரமாக வேணும் போவாங்க இந்த நாட்டில் வந்து ஜனநாயகம் கொடுத்த உரிமைகளை வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தை நசுக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். ஏன்னா ஜனநாயகங்கிறது வந்து ஒரு democracy is not about the rule of majority, it's about the protection of minority அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் உண்டு. அதை பற்றி இவங்க கவலையப்படாதவங்களா இருந்தாங்க. உள்ளூர் அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்க மனசில் எந்த மாற்றமும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வெளிப்படையாக வந்து இப்போ முதல் 2014லேருந்து 19 வரைக்கும் பல காரியங்கள் இவங்க செய்யலையே. 19ல் வந்து 303 பேர் வந்தோடனே உடனடியாக வந்து ஜேஎன்கே ட்ரைஃபர்கேஷன், அடுத்து வந்து சிஏ வந்து தீவிரப்படுத்துறது இப்படிலாம் ஆரம்பித்தாங்க. இந்த சிஏ தீவிரப்படுத்துறது இதுலாம் வந்து பல பேர் தெரியாது. இது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து இது புது அமெண்ட்மெண்ட் இல்லை, இது 4வது அமெண்ட்மெண்ட்டு. முதல்ல அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்து இந்த நேஷனல் ரிஜிஸ்டரே வந்து அந்நேரம் தான் ஓப்பன் பண்ணது காங்கிரஸ் பீரியடில். ஏன்னா அஸ்ஸாமில் வந்து நடந்த போராட்டம் முஸ்லீம்களுக்கு எதிரான போராட்டம் இல்லை, ஊடுருவல்காரர்கள்னு அவங்க ஹிந்துஸும் வந்தாங்க, முஸ்லீம்களும் வந்தாங்க. அப்போ அஸ்ஸாம் பக்க மக்கள் வந்து சொன்னாங்க, நாங்கள் எங்கள் ஸ்டேட்டில் மைனாரிட்டி ஆயிடுவோம், அது யார் வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுனால தான் அந்த நேஷனல் ரிஜிஸ்டர்லாம் அந்நேரம் ஓப்பன் பண்ணாங்க. அந்நேரம் வந்து ஒரு கட் ஆஃப் டேட் வச்சாங்க. 1971க்கு அப்புறம் இங்கே யார் வந்திருந்தாலும் அவர்கள் அந்நியர்களாக கருதப்படுவார்கள். 1971க்கு முன்னால் வந்தவங்க அவங்க இந்தியர்களாக கருதப்படுவார்கள். முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் ஹிந்துவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே 1971க்கு முன்னாடி வந்தவங்க இங்கே இந்தியர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்படுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, 2023 நினைக்க இப்போ சிஏ அமெண்ட்மெண்ட் 2023 வரைக்கும் வந்த இவங்க ஹிந்துஸு, இவங்க கிறிஸ்டியன்ஸு, அதுக்கப்புறம் புத்திஸ்ட், இவங்கெல்லாம் வந்து இந்தியர்களாக கருதப்படும், அவங்களுக்கு இது கொடுத்துருவோம், குடியுரிமை கொடுத்துருவோம். அதில் வந்து முஸ்லீம்ஸை சேர்க்கலை. அப்போ ரெண்டு விதத்தில் அசாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. 71க்கு அப்புறம் 2023 வரைக்கும் ஏறக்குறைய உங்களுக்கு 50 வருஷமாக யாரெல்லாம் ஊடுருவல் பண்ணினார்களோ அவங்க எல்லாரையும் அது அவர்களில் இந்துக்கள் எல்லாருக்கும் நாங்கள் வந்து குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அஸ்ஸாம் மக்களுடைய அந்த அடிப்படை அப்ஜெக்ஷனை இவங்க மீறுறாங்க. அதனால இந்த மாதிரி பல சிக்கல்களை வந்து இந்த சிஏ அமெண்ட்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணிருச்சு. அதனால இப்போ வந்து அதில் ரொம்ப விரைவாக போக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் போகணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசையாக இருக்கும்.
ஐக்கிய ஜனதா தளத்துடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து சொல்லியிருக்காரு, Agniveer scheme, UCC, uniform civil code இதையெல்லாம் நாங்கள் வந்து எதிர்ப்போம், எதிர்த்து தடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அதை தடுக்கிறதுக்கான வலிமை அவங்க கிட்ட இருக்கா, இல்லை அப்படி தடுக்க முடியுமா இந்த முறை?
இல்லை, தடுக்க முடியும் அந்த வழி. ஏன்னா அவங்க இல்லைன்னா சரி இது இல்லையே, அது இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லையே, அதனால தவிர்க்க முடியும். அதாவது எல்லாருமே அவங்களுடைய ஓட் பேங்க் விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இந்த இதில் வந்து இராணுவத்துக்கு வந்து இந்த ப்ரைவேட் இது லிமிட்டெட் பீரியட் மட்டும் வச்சுட்டு போகிறது, அந்த ஸ்கீம் வந்து பீகாரில் உள்ள யார் இராணுவத்துக்கு ட்ரெடிஷ்னலாக போய்கிட்டு இருந்த யூத்தை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு Nitish kumar. அதே மாதிரி இன்னொன்று கேட்டிருக்காரு, சிஏ விடுங்க, இன்னொன்று அவர் கேட்டிருக்காரு, சாதி இது கணக்கெடுப்பு நடத்தணும். ஏன்னா சாதி கணக்கெடுப்பு இந்தியாவிலேயே வந்து சென்சஸ் தவிர ஒரு மாநிலம் நடத்துனதுங்கிறது பீகாரில் தான் முதல்ல நடத்துனாங்க.
அதுதான் அவருடைய அடையாளமாகவும் மாறிச்சு இந்தியா முழுக்க.
ஆமாம், இப்போ அவர் வந்து அதை வச்சு தன்னை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வந்து முதல்லயே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சார். அது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க அவர் அதை விட்டு போனதுக்கு. ஏன்னா அவங்க யாரும் அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா அவரை பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணால் உடனடியாக 3 கட்சி கலண்டுக்கும். அதனால அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக யாருமே பிரைம் மினிஸ்டர் இல்லை. அது இவர் வந்து ரொம்ப நல்லா சொல்லிட்டார். கார்கே வந்து முதல்ல வந்து சமைச்சு முடியட்டும், அதுக்கப்புறம் சாப்பாடு பரிமாறணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால வந்து அதை அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து சந்திரபாபு நாயுடு விட்டு கொடுக்க மாட்டார். இப்போ பல பேர் தெரியாத விஷயம், முஸ்லீம்ங்கிற பேசிஸில் இந்த இடஒதுக்கீடு கிடையாது. அதாவது ஆர்டிகல் 16(4) வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன் 16(4) 16(2) அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற அடிப்படையில்.
முஸ்லீம்களே எல்லா பிரிவினருக்கும் கொடுக்கப்படுறது.
எக்ஸாக்ட்லி. அதனால அவங்க இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியனா பார்க்கல, are you socially and educationally backward. அப்போ முஸ்லீம்களையும் சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு உள்ளவங்க, லப்பை முஸ்லீம் வந்து தமிழ்நாட்டில் அது மாதிரி. அப்போ முஸ்லீம் அஸ் அ ஹோல் கொடுக்கல, முஸ்லீம்கள்லையும் பேக்வேர்டாக இருக்கவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அப்படி கொடுக்கவே கூடாது. அடுத்து உள்ளிட ஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு அருந்ததியர் கம்யூனிட்டி வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஏன்? பட்டியலினத்தை சேர்ந்தவங்களே வந்து அருந்ததியர் வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதனால் அவங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஜாதி இது கணக்கெடுப்பு நடந்ததுன்னா, இப்போ தமிழ்நாட்டில் உதாரணமாக வந்து இந்த இவங்க நாவிதர், அதுக்கப்புறம் வந்து வண்ணார், இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு அதிகமாக ரெப்ரசன்டேஷன் இல்லை, அது வெளியில் வரும். அப்போ அவங்களுக்கு வந்து மொத்த இதில் அவங்களுடைய பாப்புலேஷன் பெர்சன்டேஜை பார்த்து அந்த பாப்புலேஷன் பெர்சன்டேஜே கொடுக்க மாட்டாங்க, 0.25% அவங்களுக்கு கொடுக்கணும், 0.5% அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வரலாம். அது நல்லது. டெமோக்ரஸியில் வந்து எம்பவர்மெண்ட்டுங்கிறது எல்லா கம்யூனிட்டிக்கும் நடக்கணும். அது ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா, the forwards among the backwards should not continue to enjoy everything. அது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த கணக்கெடுப்பு ரொம்ப தீவிரமாக நடத்தப்பட வேண்டியது தேவைதான். அதன் மூலம் ஜனநாயகம் இன்னும் வலுப்பெறும். ஆனால் அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு இது கொள்கைக்கு எதிரானது. ஏன்னா இவங்க பேசுறது வந்து ஹிந்துத்வா அப்படின்னு சொல்லி பேசிட்டா அதைத்தான் இன்னைக்கு வந்து யூபியில் வந்து மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொல்லி சொல்லி அந்த இதில் வந்து காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து நாகேஷுடைய மாமனார் சொல்லுவார், ஏன்பா என் பொண்ணை வச்சு சினிமா எடுக்கிறேன் சினிமா எடுக்கிறேன்னு சொன்னியே, இது வரைக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்தியான்னு சொல்லி கேட்பார். அது மாதிரி ராமர் கோயில் ராமர் கோயில்னு இவ்வளோ பிரமாதமாக சொன்னீங்களே, அந்த ராமர் கோயிலில் நுழைஞ்ச அந்த முதல் நாளில் யார் போய் நின்னாங்க? அந்த முதல் நாளில் வந்து எல்லாருமே போகலையே. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ இதெல்லாம் சும்மா சொல்லி சில பேருடைய இதுக்காக வேண்டி எங்களை வந்து பலிகாடு ஆக்குறீங்களாங்கிற சிந்தனை அங்கே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவ்வளோ பெரிய அடி வாங்கியிருக்காங்க. அதனால இது வந்து RahulGandhi சொன்ன மாதிரி இது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு அவர் சொன்னது ரொம்ப உண்மை. எல்லோருக்கும் எல்லாமும் அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாரையுமே மந்திரியாக்க முடியாது, எல்லாருமே ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்க முடியாது, எல்லாருமே வந்து எம்எல்ஏ ஆக்க முடியாது. ஆனால் எல்லோருமே அப்படி ஆவதற்கான வாய்ப்புகள் சமமாக வழங்கப்பட வேண்டும். அதுதான் ஜனநாயகம். அது வந்து பிஜேபிக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. அதனால இந்த போராட்டம் தொடரும். இந்த Nitish kumar மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு வந்து இந்த போராட்டத்தில் வந்து பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. ஏன்னா அவருடைய இந்த கொள்கையில் அவர் வந்து எங்கெங்கேயோ கட்சி மாறி இருக்கலாம். ராம்விலாஸ் பஸ்வான் எங்கெங்கேயோ மாறினார். ஆனால் பட்டியலின மக்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறதுல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி Nitish kumar இது வரைக்கும் இதில் காம்ப்ரமைஸ் பண்ணதில்லை. இப்போ பார்ப்போம் என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம்.
நன்றி சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு.
ஓகே, ரைட். வணக்கம் விவேகானந்தன், வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.